வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 14 வயது சிறுமி ஒருவரை தகாத செயற்பாட்டுக்கு உட்படுத்திய சந்தேக நபர் அதிரடி கைது. நேற்று வெற்றிகரமாக பூமியில் தரையிறங்கிய போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலம். அனுராதபுரத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவரை கடத்த முற்பட்ட பிக்கு. அறவழியில் முன்னெடுத்த போராட்டம் காரணமாகவே மலையக மக்களுக்கு குடியுரிமை, ராமேஸ்வரன் தெரிவிப்பு. சௌமியமூர்த்தி தொண்டமான் தலைமையில் எமது மலையக தலைமைகள் அறவழியில் முன்னெடுத்த போராட்டம் காரணமாகவே மலையக மக்களுக்கு குடியுரிமை மற்றும் வாக்குரிமை என்பன கிடைக்கப்பெற்றுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பிரஜா உரிமை பிரச்சினைக்கு ranil விக்ரமசிங்கே பிரதமராக இருந்த காலப்பகுதியிலேயே முற்றுப்புள்ளி வைத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது எனவும் அவர் கூறினார். ranil விக்ரமசிங்காவை ஆதரித்து நேற்றைய தினம் பூண்டுலோயா ஹெரோஃப் தோட்ட பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்றும் அதே நேரம் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் முற்றுமுழுதாக சுவீகரிக்கும் நோக்கில் ரகசியமான முறையில் நில அளவீடுகள் மேற்கொண்டு வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமம் பொதுமக்களுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அண்டிய நிலம் முழுவதையும் சுவீகரிக்கும் முயற்சிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நில அபகரிப்பின் முதல் அங்கமாக அந்த பகுதியை அளவீடு செய்ய நில அளவை திணைக்களம் முயன்ற போதெல்லாம் அந்த நிலத்தின் உரிமையாளர்களும் அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த எதிர்ப்பின் காரணமாக மாவட்ட நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அளவீட்டை மேற்கொள்ளாது திருப்பிச் சென்று அறிக்கை சமர்ப்பித்தனர். இவற்றின் அடிப்படையில் தற்போது விகாரை அமைந்துள்ள பிரதேசம் மற்றும் விகாரையை சூழவுள்ள பகுதி என 6 ஏக்கர் நிலம் நில அளவை திணைக்களத்தின் தலைமை பணியக அதிகாரிகள் கொழும்பிலிருந்து வருகை தந்து அளவீட்டை மேற்கொண்டு அதன் வரைபடத்தையும் தெல்லிப்பளை பிரதேச செயலரிடம் கையளித்துள்ளனர். இவற்றின் அடிப்படையில் 6 ஏக்கர் நிலம் அளவீடு செய்யப்பட்டு வரைபடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு அப்பகுதி நிலங்களின் உரிமையாளர்களை அடையாளம் காண முடியவில்லை எனவும் வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் வவுனியாவில் 14 வயது சிறுமியொருவரை தகாத செயற்பாட்டுக்குட்படுத்திய சந்தேக நபர் ஒருவருக்கு எதிராக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசித்து வந்த குறித்த சிறுமியை கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர் தகாத செயற்பாட்டிற்கு உட்படுத்தியதாக போலீசார் கூறியுள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தாய்க்கு தெரிய வந்ததை அடுத்து இது தொடர்பில் வெளியில் தெரியப்படுத்தக்கூடாது என சந்தேக நபர் மிரட்டியதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் மாவட்ட செயலக சிறுவர் பிரிவு மற்றும் வவுனியா போலீஸ் நிலையம் என்பவற்றில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்ற பின்னர் பதவி பிரமாண வைபவத்துக்கு பணம் செலவழிக்கப்பட மாட்டாது என கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹெந்துவின் நெத்தி தெரிவித்துள்ளார். அந்த நிகழ்வுகளுக்கான செலவுகள் மிச்சப்படுத்தப்பட்டு அன்றைய இரவு செய்தியில் குறித்த விடயம் ஒளிபரப்பு செய்யப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் நேற்று வெற்றிகரமாக பூமியில் தரையிறங்கியுள்ளது. போயிங் நிறுவனத்தின் மனிதனற்ற விண்கலமான ஸ்டார்லைனர் நியூ மெக்சிகோவில் உள்ள வெள்ளை மணல் விண்வெளி துறைமுகத்திலிருந்து இன்று அதிகாலை வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளது. இந்த விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இணைக்கப்பட்டு இருந்த நிலையில் திட்டமிட்டபடி தரையிறங்கும் சுமார் 6 மணி நேரத்துக்கு முன்பு விண்வெளி நிலையத்திலிருந்து துண்டிக்கப்பட்டது. அதன் இறங்குதல் பரசூட் மற்றும் ஏர்பேக்குகளின் உதவியுடன் பாதுகாப்பாக நடைபெற்றுள்ளது. தொழில்நுட்ப சிக்கல்களினால் குறுகியதாகிவிட்ட பயணத்தின் முடிவாக இது அமைந்துள்ளது. ISSக்கு மனிதர்களுக்கான எதிர்கால பயணங்களுக்கு வழிவகுக்கும் வகையில் ஸ்டார்லைனர் ஜூன் மாதம் ஒரு சோதனை பயிற்சிக்காக ஏவப்பட்டது. இருப்பினும் ஏறுதலின் போது எதிர்பாராத திறப்பான் செயலிழப்பு மற்றும் ஹீலியம் கசிவு ஏற்பட்டதால் நாசா பயணத்தை நிறுத்தி விண்கலத்தில் பயணிக்க இருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி இ வில்லிமோர் ஆகியோரை ஸ்பேஸ் எக்ஸ் இக்ரு ரிடான் விண்கலத்தில் திரும்ப அனுப்ப வேண்டியிருந்தது. ஸ்டார்லைனரின் பயணம் அதன் முதன்மை இலக்கை அடையவில்லை என்றாலும் எதிர்கால விண்கல வடிவமைப்புகள் மற்றும் செயற்பாடுகளை மேம்படுத்த பயன்பாடு மிக்கதான தரவுகளை வழங்கியுள்ளது. நாசா ஸ்டார்லைனரின் அடுத்த மனிதர்களை கொண்ட பயணம் 2025 பிப்ரவரியில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பொது மேடை விவாதத்தில் திலித் ஜெயவீர மட்டுமே பங்கு பெற்றுள்ளார். குறித்த நிகழ்வானது நேற்றைய தினம் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. இதில் ஜனாதிபதி வேட்பாளர்களான சயித் பிரேமதாச, திலித் ஜெயவீர, நாமல் ராஜபக்ச மற்றும் ப. அரியநேந்திரன் ஆகியோர் பங்கு பெற்றுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர மட்டுமே கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களின் எதிர்கால வேலை திட்டத்தை மக்களுக்கு முன்வைப்பதற்கும் பொருத்தமான வேட்பாளரை மக்கள் தெரிவு செய்வதை இலகுபடுத்துவதற்கும் இந்த ஆண்டு தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுக்கிடையில் விவாதம் நடத்த கடந்த மார்ச் 12 அன்று திட்டமிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவரை கடத்த முற்பட்ட பிக்கு தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்தாலிய பெண்ணொருவர் நேற்று அனுராதபுர பிரதேசத்தில் உள்ள ருவான் வெலிசாய விகாரைக்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த பெண்ணிடம் உரையாடலில் ஈடுபட்ட பிக்கு ஒருவர் பெண்ணின் தொடர்பு இலக்கத்தை பெற்றுச் சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் தன்னை சந்திக்க வருமாறு குறித்த இத்தாலிய பெண்ணை அழைத்துள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த பெண்ணை வலுக்கட்டாயமாக தனது காரில் ஏற்ற பிக்கு முயன்றுள்ளார். இதன்போது ஏற்பட்ட முறுகல் நிலையை அடுத்து குறித்த பெண்ணுக்கும் பிக்குவுக்கும் அவரின் கார் சாரதிக்கும் கடும் அச்சுறுத்தல் விடுவித்துள்ளார். இதனையடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்ற பெண் அனுராதபுரம் தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நேரத்தில் இது எதிரெதிரான போட்டியிடும் இரு வேட்பாளர்களை கையாளக்கூடிய ஒரு அரசியல் தரகராக நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran செயற்பட்டு வருகிறார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் கல்வி அமைச்சர் ச. சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தி தனது அரசாங்கத்தின் கீழ் நீதித்துறை மேலாதிக்கம் மற்றும் சட்டத்தின் முன் சமத்துவம் என்ற கருத்தை உறுதிப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என அதன் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் மாநாட்டில் பேசிய இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் சுமந்திரன் சஜித்தை ஆதரிப்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ள போதிலும் இத்தீர்மானத்தின் நோக்கம் சஜித்தை வீழ்த்தி ranil ஐ வெல்ல வைப்பதுதான். இவ்வாறானது விளையாட்டில் தமிழ் மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் மதிக்காது தனது அரசியல் சித்து விளையாட்டுகளில் ஈடுபடக்கூடிய சுமந்திரன் போன்றோரை மக்கள் முழுமையாக நிராகரிக்க வேண்டும். மேலும் தங்களுடைய பலத்தை நிரூபிக்கும் வகையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க வேண்டும். இதன் மூலமே ஒரு நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தனது அரசாங்கத்தின் கீழ் நீதித்துறை மேலாதிக்கம் மற்றும் சட்டத்தின் முன் சமத்துவம் என்ற எண்ணக்கருத்தை உறுதிப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என அதன் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் மாநாட்டில் பேசிய நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், நீதித்துறை மேலாதிக்கம் மற்றும் சட்டத்தின் முன் சமத்துவம் என்ற எண்ணக்கருத்தை இலங்கையில் ஆபத்தில் உள்ளது. இந்நிலையில் சட்டத்தின் முன் சமத்துவம் மற்றும் நீதித்துறையின் மேலாதிக்கம் என்ற கருத்தை மீண்டும் நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்துள்ளது. மேலும் நீதித்துறையின் சுதந்திரத்தை உறுதி செய்வோம். அத்துடன் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக நீதித்துறையை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.